நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நற்பண்புகளை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அது ஒரு கடல் அளவுக்கு இருக்குது. அதே போல் இந்த சம்பவத்தை பற்றி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தம்ம நாடி வர்ற விருந்தாளிகளுக்கு வந்து மிகவும் மரியாதையும் உபசரிப்பும் செய்வாங்க. அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கெட்டவங்களாக இருந்தாலும் சரி. அதே போல் தான் ஒரு தடவை மனிதர்கள் சில மனிதர்கள்லாம் வந்து நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வராங்க, விருந்தாளிகளாக வராங்க. உடனே வந்து பெருமானார் அவங்களுக்காக விருந்து ஏற்பாடு செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு மனிதரை வந்து அழைத்துக்கோங்க அப்படின்னு, அவங்களுக்கு வேண்டிய எல்லா உதவியுமே நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சஹாபாக்களுக்கு பெருமானார் சொல்கிறாங்க. பிறகு வந்து விருந்தினரில் ஒரு மனிதர் வந்து இருந்தார். அவர் வந்து ரொம்ப மோசமானவர். அதெல்லாம் அவர் என்ன பண்ணார்னா, யா அவரை வந்து யாருமே ஏற்றுக்கலை. அதுக்கு வந்து பெருமானார் வந்து தான் வீட்டில் வந்து அவரை வந்து கூட்டிகிட்டு போய் விருந்து கொடுத்து விருந்து சமைச்சு கொடுத்தாங்க. அவர் வந்து என்ன பண்ணார், அந்த உணவு அனைத்தை முழுவதுமே அவர் ஒருவரே சாப்பிட்டுட்டார். மற்ற அனைவருமே பசியோடு இருந்தாங்க. அந் அவர் வந்து வயிறு நிறைய சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. பிறகு அவர் வந்து ஒரு அறையில் தூங்க வைத்தாங்க. அவருக்கு வந்து உயர்ந்த விரிப்பெல்லாம் விரிக்க கொடுத்தாங்க. ஆனால் அவர் சாப்பிட்ட உணவு வந்து ஜீரணிக்காமல் அவர் அந்த அறையிலே மலர்ஜலம் கழித்து விட்டார். உடனே படுக்கை முழுவதையுமே அசிங்கப்படுத்திட்டார். பிறகு வந்து அதிகாலையிலேருந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் அவர் சென்றுட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து இந்த செய்தி வந்து வருது. ஆனால் அவர் வந்து அங்கே காணோம். அவர் மலம் ஜலத்தை கழுத்திட்டதெல்லாம் வந்து மிகவும் வந்து ரொம்ப கோ மோசமானதாக இருந்துச்சு. பிறகு வந்து அந்த துணிகளை எல்லாமே பெருமானார் தன்னுடைய கையினாலே கழுவி சுத்தம் செஞ்சாங்க. செஞ்சு உட்காந்தாங்க. அந்த சமயம் வந்து அங்கே சஹாபாக்கள்லாம் வந்தாங்க. இவ்விஷயத்தை கேட்டு ம ரொம்ப கோவப்பட்டாங்க. பெருமானார் வந்து அவர்களோட கோபத்தை வந்து தனியாக செஞ்சாங்க. சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து கோவப்படாதீங்க, ஏன்னா வந்து நம்ம அவர்கிட்ட எல்லாத்தையுமே சொன்னோம், விலை உயர்ந்த படுக்கையெல்லாம் விரிக்க கொடுத்தோம், ஆனால் அவர்கிட்ட கழிவறை எங்கே இருக்குன்னு நம்ம சொல்லலை, அது வந்து நம்மளுடைய தவறு தானே அப்படின்னு, யாரும் கோவப்படாதீங்கன்னு சொன்னார். அந்த மனிதர் வந்து தன்னுடைய வாளை வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டார், விலை உயர்ந்தது. அதனால் அதை எடுக்க மறுபடியும் திரும்பி வந்திருப்பார். வந்து பெருமானார் வந்து இப்படி சஹாபாக்கள்கிட்ட சொன்னோன்னே அவருக்கு வந்து ரொம்ப மனசு இதாயிருது. அதே போல் சஹாபாக்கள்கிட்ட அவரும் வந்து அந்த மனிதரும் ரெண்டு பேரும் நின்றுருக்காங்க. பெருமானார் வந்து விசாரிச்சிருக்காங்க, அவங்க உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு. எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்ககிட்ட காட்டிக்காமல் அந்த வாளையும் கொண்டு வந்து கொடுத்தாரு. இப்படி ஒரு நற்பண்பு வந்து அந்த மனிதரை வந்து முஸ்லீமாக்கி விட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும்.